மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங் அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட் தான். விஜய் டிவி சீரியல்ல இருந்து ஒரு HERO குவிட் ஆகியிருக்காங்க. அண்ட் அதுக்கான ரீசனையும் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அண்ட் என்ன சீரியலில் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கரண்டாக விஜய் டிவியில் டைம் சேஞ்ச் ஆகியிருக்கு. நம்ம தனம் சீரியல் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் 3 ஓ கிளாக்லேருந்து 3:30க்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலில் ரீசெண்டாக தான் ஒரு ஹீரோவுடைய என்ட்ரியை கொண்டு வந்தாங்க. Because main ஹீரோவாக ஆக்ட் பண்ண ஆக்டர் ஸ்ரீ அவங்க வந்து ஸ்டோரி வைஸ் இறந்து போகிற மாதிரி காமிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நியூ பேர் தான் வர போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நியூ என்ட்ரியாக நியூ ஃபேமிலியோட ஆக்டர் சத்யா அவர்கள் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அண்ணா சீரியலுக்கு அப்புறம் அவங்க விஜய் டிவியில் இந்த சீரியல் தான் பண்ணாங்க, பிக் பாஸ் சீசன் 8க்கு போயிட்டு வந்த பிறகு. பட் இந்த சீரியல்ல இருந்து சடனாக குவிட் ஆகியிருக்காங்க. அண்ட் நியூ ஹீரோடைய என்ட்ரியுமே இன்னைக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி அவரோட நேமை தான் வந்து இப்போ சர்ச்சிங் ப்ராசஸில் இருக்க. அவருடைய பேர் என்னன்றது தெரியல. பட் பரிச்சயமான ஃபேஸ் மாதிரி தான் இருக்காரு. ஸோ சத்யா அவர்கள் ஏன் குவிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேட் இருக்கும் இல்லையா, அவருடைய ஷெட்யூல் டேட் வந்து கிளாஷ் ஆகுதாம். ரீசெண்டாக கூட ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஜியோ ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆக இருக்க போலீஸ் போலீஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸில் இவங்க கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த டேட் ஷெட்யூல் வந்து கிளாஷ் ஆகிறதுனால தான் நான் குவிட் ஆகிட்டேன். பட் எப்பவும் போல் நீங்கள் தனம் சீரியலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்கள் ஆக்டர் சத்யா அவர்கள் கதிர் அப்படின்ற ரோல்ல இருந்து குவிட் ஆகி நியூ HERO வந்தாச்சு. ஸோ அவருடைய டீட்டெயில்ஸை நான் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். யாரெல்லாம் சத்யா சீரியலில், சாரி, தனம் சீரியலில் ஆக்டர் சத்யா அவங்கள மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். I hope you're all doing good. Yes, let me come to the point. Due to some previous commitments, அதுக்கப்புறம் ஷெட்யூலிங்ல கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் இருந்துச்சு. அதனால I'm not gonna do Dhanam serial anymore. I hereby quit Dhanam serial. Dhanam serial team, I wish you all the best. செமையா பண்ணுங்க, எல்லாரும் சூப்பரா பண்ணுங்க. என்னை பத்தி, அடுத்தடுத்து என்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ண போறேன், அடுத்து என்ன ப்ராஜெக்ட்ஸ் எனக்கு வந்திருக்கு, எல்லாத்தையும் please stay tuned. Give all your support, give all your love. Insta family, உங்களை தான். Love you all.